வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். மது ஒழிப்பை பத்தி மதுக்கடையை மூடுவோம்னே விஷயம் சொல்லிக்கிட்டே வர்றாரு. இந்த கூட்டத்தில் பேசிட்டாலும் கூட, மதுரையில் பேசாட்டாலும் கூட, போன கூட்டத்தில் பேசியிருந்தாரு, நாங்கள் பிராந்தி கடையெல்லாம் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நாம தான் சொல்லிக்கிட்டு இருந்தா பிராந்தி கடையை ஒழிக்க முடியாது, பிராந்தி கடையை மூட முடியாது, அது நடக்காது, எல்லாருமே போதைக்கு அடிமையாகி போயிட்டாங்க, போதை இருந்தால் தான் வாழ்க்கை சிறக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. அதுக்காக எந்த நேரம் குடிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை, எப்பயாவது ஒரு நேரம் குடிச்சாதான் உடம்புக்கு நல்லது, அது ஒரு வகையான மருந்து பொருள் தான் நம்ம சொன்னோம். இதில் கோர்ட்டில் போய் கேஸை போட்டு அவங்க தேசிய நெடுஞ்சாலையில் பிராந்தி கடை இருக்க தான் டிரைவர்லாம் வாங்கி குடிச்சு ஓவர் ஆக்சிடென்ட் ஆகி அவனுக்கு செத்து போய் பாதசாரினை செத்து போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸெல்லாம் போட்டு நீதிபதி என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய கடையை பூரா எடுத்து ஊருக்குள்ள வைங்களா, கடை தேசிய நெடுஞ்சாலையிலே கடை இருக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க அவங்களும். அதுல இருந்து இன்னைக்கு ஆக்சிடென்ட் கூட நேரத்தெல்லாம் குறைஞ்சிருக்கு. முப்பத்தேழாயிரம் ஆக்சிடென்ட் தமிழ்நாட்டில் குறைஞ்சி வச்சுன்னு போடுறாங்க. அவங்க கடையை தூக்கி பத்து வருஷம் ஆச்சு, நேற்று தான் ஆக்சிடென்டே குறைஞ்சிருக்கான். கடையை தூக்கி பத்து வருஷம் ஆச்சு, நேற்று தான் ஆக்சிடென்ட். அப்போ போன வருஷம் என்னாச்சு? போன வருஷம் கூடிட்டே இருந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷம் அதை தாண்டி கூடிட்டே இருந்துச்சு. கூடினது காரணம் என்ன? எவன்டையும் காசு இல்லை, எல்லாத்துக்கும் வருமானம் இல்லை, நாடு நொடிச்சு போச்சு, காசு யார்ட்டையும் புழக்கம் இல்லை, இங்க இடங்களே வாங்க விற்க யாருமே கேட்கறாங்க இல்லையே, அப்புறம் குடிக்க எங்கிட்ட காசு வர்றது? எக்ஸ்ட்ரா வந்தா தானே பணம் வரும். அதெல்லாம் யார்ட்டையும் பணமே இல்லை, நாடு ரொம்ப திண்டாட்டத்துல இருக்கு. ஸ்டாலின் ஆட்சியில மோடி ஆட்சியில நாடு திண்டாட்டத்துல தான் இன்னமே இருக்கு. சும்மா மேப்போக்கா பேசுறதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. நான் இப்ப என்ன சரி, விஜய் வந்து பிராந்தி கடையை அடைப்பின்னு அவரும் சொல்லுவாரு. ஏன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி சீமான்ல இருந்து ராமதாஸ் கூட தீர்மானம் தனியா போட்டிருக்காரு, மதுக்கடையை ஒழிக்கிறதே மதுக்கடையை அடைக்கிறதே எங்க எங்களுடைய முதல் கடமை அப்படின்னு அந்த ஆள் ஒரு நாற்பது வருஷமா கத்திக்கிட்டு இருக்காரு. தேவையில்லாம வயசான காலத்துல சாவுமா சாவு செத்தும் தொலைய மாட்டேங்கிறாங்க, போட்டு கொண்டு எடுக்கிறாங்க எல்லா பேரும். மதுக்கடை அடைப்பு மதுக்கடை அடைப்பு. கடைசி பார்த்தா தேர்தல் நிதி அவங்ககிட்ட போய் பெரிய பெரிய அமௌண்டா போட்டுறது கம்முன்னு போய் எல்லாரும் போட்டுறது. போய் மதுக்கடையை வச்சிருக்கேன் அப்புறம் பதினோரு கம்பெனி வச்சிருக்கேன் பிராந்தி கடை தமிழ்நாட்டுல எல்லாம் வச்சிருக்கேன். அண்ணாமிக்காரத்தையும் பெரிய தொகையா போட்டுருது. போட்டு நான் அப்படித்தான்டா கத்தி வேற நடத்திக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லா கட்சிக்காரன் போய் பிராந்தி கடை கம்பெனிக்காரன் போய் சொல்லி அந்த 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 இந்த இந்த பதினோரு கம்பெனி இருக்கு தமிழ்நாட்டுல. ஒரு அமௌண்ட்டை வாங்கி கொடுத்து பார்த்துக்கிறது. காலைல வந்தா மதுக்கடையை அடைப்போம், வேற வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு போடுறது. மதுக்கடையை அடைக்கிறதே முத வேலை அப்படிங்கிறது. நம்ம சொல்றோம் அது நடக்காது, மதுக்கடை ஒழிக்காது. ஏன்னா பிராணிகள் கூட போதையான ஒரு காய்கள்லாம் தின்னுட்டுதான் இருக்கு அப்படின்னு. யானைக்கு கூட பிடித்தமான உணவு சாராயம் தான் பேப்பர்ல எல்லாம் போடுறாங்க. இதுக்கு எது இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். குவைத்துல நேத்து வந்திருக்கு பேப்பர்ல, சாராயம் குடிக்கிறது தப்பான், விற்கிறதும் தப்பான். சாராயம் குடிக்கிறதும் தப்பு, விற்கிறதும் தப்பு, காய்ச்சறதும் தப்பு. எந்த வழியில போனாலும் பிராந்திக்கு மது கட்டாய கடுமையான தண்டனை அப்படின்னு இருக்கு இங்க ஏற்கனவே. ஏ அவங்க ரகசியமா காய்ச்சி எப்பவுமே கொடுத்து குடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. நேற்று இருபத்தஞ்சு பேர் செத்து போனாங்க. இருபத்தஞ்சு தான் போலீஸ் போய் படைச்சிட்டாங்க. என்னடான்னு கேட்டா நாங்க காலங்காலமா நடத்திக்கிட்டு இருக்கோம் ஏன்ட்டு அவன். அப்ப என்ன அர்த்தம்? தலை ரெண்டா போகும் அந்த நாட்டுல. சாராயம் காய்ச்சினா தலை ரெண்டா போயிடும், கை ரெண்டா போயிடும். அப்படி இருக்கக்கூடிய நாட்டுல காலை வெட்டினாலும் சரி தலையை வெட்டினாலும் சரி எனக்கு சாராயம் தாண்டா வேணும்னு அங்கே காய்ச்சிறேன். அங்கேயே குடிக்கிறேன் கூட்டம் கூட்டமா போய் குவைத்துல போய் கூட்டம் கூட்டமா குடிக்கிறேன். இப்ப பிடிச்சிருக்காங்க, திருப்பி காய்ச்சத்தையும் செய்வாங்க. அப்ப தண்டனைக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அவனுக்கு தேவை போதை தேவைப்படுது. அந்த போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா நிறையாங்கிறது அவன் உடம்பை பொறுத்து இருக்கு, அவன் மனசை பொறுத்து இருக்கு, வசதியை பொறுத்து இருக்கு. அதனால பிராந்தி கடையை ஒழிக்கிறங்கிற பேச்சு பூரா ஆகாவரி பேச்சு, வீம்பான பேச்சு, அது உங்களை ஏமாத்துறாத பேச்சு. அது நமக்கு தேவையே கிடையாது. நான் ஏன் சொன்னதுதான், இன்சூரன்ஸ் போட்டுற வேண்டியானே, மூட வேணாம், மயிரை புடுங்க வேணாம், இன்சூரன்ஸ் போட்டுற வேண்டியான, குடிக்கிறவனுக்கு இன்சூரன்ஸ் போட்டுற வேண்டியானே, உடம்புக்கு பாதிக்கப்பட்டா பத்து லட்சம் அஞ்சு லட்சம் ஓ வாங்கிட்டு போயிட்டாரு. இதுதான் இதுக்கு தீர்வு. அடைக்கிற தீர்வு இல்லப்பா, அடைக்க முடியாதப்பா. முடியாத விஷயத்தை ஏன் அறிஞர் அதிபரா பேசிக்கிட்டே இருக்கியா? கச்சத்தீவை மீட்டு கொண்டாடுவான். எப்படி மீட்டு கொண்டாடுறிய விஷயம் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. எல்லா அறிஞர் மாதிரி அவர் கிளம்பிட்டாரு. கச்சத்தீவு எப்படி மீட்டு கொண்டாடுவியா? கச்சத்தீவுக்கு பதிலாக அவங்க ரெண்டு மூணு நிலப்பகுதி நம்ம கொடுத்துருக்காங்க. அது தெரிஞ்சுக்க. நீ ஒண்ணு தான், நீ ஒண்ணு சும்மா ஒண்ணு கொடுக்கல, யாருக்கு தானமா தூக்கி கொடுக்கலப்பா. அவங்க இலங்கை கண்ட்ரோல்ல இருந்த நாலஞ்சு தீவு அவங்க கொடுத்துருக்காங்க நமக்கு. பரிமாற்ற முறையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சும்மா நீ சொன்ன மாதிரி யாருக்கு இனாமா கொடுக்கல, யாருக்கு சும்மா தூக்கி கொடுத்துடல. இது சும்மா தேவையற்ற பேச்சு. இது மக்களுடைய உணர்ச்சியில காலங்காலமா இதே மாதிரி வந்துகிட்டே இருக்குன்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இது சாத்தியப்படாத பேச்சு. அதனால நம்முடைய கொள்கை பிராந்தி கடை கண்டிப்பா திறந்தே இருக்கணும். நம்முடைய கொள்கை இருபத்தி நாலு கடை இருக்கும், எந்த கச்சாத்தும் கிடையாது. பிளாக்ல ஒரு சொட்டு கிடையாது, பிளாக்ல எங்கேயும் வாங்க முடியாது. எப்பவும் பிராந்தி கடை திறந்தா பிளாக்ல இருக்கு. இப்ப பிளாக்ல ஓடாமையா இருக்கு. காலைல பத்து மணிக்கு திறக்கிறிய, பன்னெண்டு மணிக்கு திறக்கிறிய, நைட்டு பத்து மணிக்கு வச்சிருக்கிய. மிச்ச நேரம் கூட பிராந்தி தமிழ்நாட்டுல கிடைக்காதா? மதுரையில கிடைக்குதா கிடைக்கலையா? மானாமதுரையில கிடைக்குதா கிடைக்கல? சென்னையில கிடைக்குதா கிடையாது? கொடி கட்டி பறக்குது. ஜோ ஜே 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 கொடி கட்டி பறக்குது. மூணு லட்ச ரூபாய்க்கு ஓடக்கூடிய கடையை மூணு லட்ச ரூபாய்க்கு ஓடுது. அப்ப அந்த மூணு நேரம் போக இந்த வெளியில வச்சு விற்கிறவன் இவன் ஆறு லட்ச ரூபாய்க்கு வித்துப்புறேன். அப்ப இது விற்காம இரு, இது விற்காம இருப்பா. இந்த வேலை எதுக்கு பாக்குற? அப்ப இருந்து என்ன தெரியுது? பிராந்தி கடையை ஒழிக்க முடியாது, அதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அதுக்கு வாங்க. ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு கதவை தட்டினேன் போய். இதெல்லாம் சும்மா ஆகாவரி பேச்சு, குடிக்க பழக்கி விட்டு போடுறது, அப்புறம் நில்லுங்கிறது, அப்புறம் நேரத்தை குறைக்கிறங்கிறது. எல்லா கட்சிக்காரன் பிராந்தி கடையை மூடி இதே கோஷத்தை போடுறது, வெட்டி கோஷை வீண் கோஷத்தை போடுறது, இருக்கணும்ப்பா ஓட்டு போடுறவங்க முட்டாப்பேல் ஆக்குறது. இந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. இருபத்தி நாலு கடை திறந்து போய் குடிச்சு செத்தானா குடிச்சு உடம்பு இல்லை பாதிக்கப்பட இன்சூரன்ஸ் போடு எல்லாத்துக்கும். என்ன உனக்கு நட்டா? என்னையா நட்டா? எண்பது ரூபா வரி வாங்குற இல்லையா? ஒரு பிராந்திக்கு எண்பது ரூபா வரி, சுங்க வரி, அந்த வரி, இந்த வரின்னு சொல்லிட்டு, கலால் வரி, கழுத வரி, குதிரை வரின்னு சொல்லிட்டு எண்பது ரூபா வரி வருது. எண்பது ரூபா வாங்குறதுக்கு ஒரு ஒரு ரூபா ஒன்னா ரூபா போட்டு இன்சூரன்ஸ் போட்டு போக முடியாது. நமக்கு ஒரு பாட்டு வாங்கினா ஒன்னாயிரம் இன்சூரன்ஸ், செத்தா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அவ்வளவு முடிச்சுட்டு போயா, உங்க கதையை முடிச்சுட்டு போக முடியாது. என்ன பெரிய புத்த உத்து புத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க எல்லாரும். எங்களுக்கு அரசியலே தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏன் இன்சூரன்ஸ் போட்டா என்ன? இன்சூரன்ஸ் போட்டா அதிகமான குடிச்சு போடுவானா? இப்ப குடிக்காம இருக்கேன். தொண்ணூறு சதவீதம் பேர் குடிக்கிறேன். லேசான விஷயம் தொண்ணூறு சதவீதம் பேர் குடிக்கிறான். உழைக்கிற காசு பூரா அங்கேயே போகுது. இப்ப இன்சூரன்ஸ் போடாத, இன்சூரன்ஸ் இப்ப இல்ல இல்ல குடிக்காம இரு. இப்ப தொண்ணூறு சதவீதம் பேர் குடிக்கிறான். பத்து சதவீதம் பேர் தான் குடிக்கல, என்னைய மாதிரி ஆளு. அவ்வளவுதான். நம்மகிட்ட அந்த பழக்கம் இல்ல. ஆனா பத்து சதவீதம் பேர் இப்ப உள்ள தலைமுறை பத்து சதவீதம் பேர் குடிக்கல. பள்ளிக்கூடத்து மாணவர்களை குடிக்கிறான், மாணவி குடிக்கிறான், சின்ன பிள்ளைகளை பூரா குடிக்கிறான். என்ன அர்த்தம் இதுல இருந்து? வெளிநாடு மாதிரி வந்துருச்சு. சும்மா தமிழ்நாடு பழைய பண்பாடு, என் தாத்தேன் போன் பாட்டேன் பிச்சையுமே அள்ளி வர்றாரு. இதெல்லாம் போய் ஏமாத்து பேச்சு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாத பேச்சு. அதனால பிராந்தி கடையை கைவேசியில் இருக்கக்கூடிய கைவேசியை திருப்பி பிராந்தி கடை கொண்டு வரணும். ஊருக்குள்ள பிராந்தி கடை கொண்டு வா, பாதுகாப்பை ஸ்ட்ரிக்ட் படுத்திடு. பிளாக்ல எந்த சரக்கு விற்காத. எப்பவும் கடை தொண்ணூறு வச்சு எண்பது வாங்கிட்டு போய் குடிச்சுக்கிட்டே இருக்கேன். உனக்கு என்ன? நான் வேலை பார்க்குறேன், காசு கொடுக்குறேன், அவனுக்கு தேவைப்படுது. இப்போ பிளாக்ல வாங்கிட்டு தானே இருக்கேன். இரநூறுவாய்க்கு இரநூறுவாய்க்கு வாங்கி குடிச்சுக்கிட்டே இருக்கேன். நீ அடைச்சாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கேன். நீ அடைச்சாலும் பிராந்தி இங்க கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இது எப்படி? இதெல்லாம் ஏமாத்து பேச்செல்லாம் சரியா வராது. அதனால எட்டாம் நம்பர் ஆட்சிக்கு வந்து எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் தான். நீ பாட்டு குடிச்சுக்க, அவ்வளவுதான், வேற வழி கிடையாது. இதை இந்த இந்த விஷயத்தை விட்டு யாருமே வெளியே கொண்டு வரவே முடியாது.